ராசி என்பதில் இன்னைக்கு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. ஆனால் செலவு கட்டுக்கடங்காமல் கொஞ்சம் ஓடும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி என்பதில் எல்லாத்துலேயும் வெற்றி, எல்லாத்தையும் வந்து சந்தோஷம். நண்பர்கள்லாம் நீங்கள் மீண்டும் இப்போ பழைய நண்பர்களை மீண்டும் சந்திப்பீங்க. ரீயூனியன் மட்டும் ஃபேமிலிக்குள்ளே ஹாப்பியாக ஜாலியாக இருப்பீங்க. இன்னைக்கு நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி என்பதில் எழுத்துப்பூர்வமான நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி, அதில் லாபம், சக்ஸஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, சுற்றுலா பயணமாக இருந்தாலும் சரி, வெளில போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு நேரம். கடகராசி என்பதில் ஏதோ இப்போ காணாமல் போனால் நீங்கள் வந்து புக்கோ இல்லை உங்களுக்குள்ள வந்து பிடிச்ச பொருளோ இல்லை ஐடியோ அது கிடைக்கும். இன்னைக்கு வெற்றி தான். நீங்கள் இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னைக்கு நேரம் வெள்ளை நிறம். ராசி என்பதில் இன்னைக்கு முன்னேற்றம் தான் உங்களுக்கு. நீங்கள் எங்கேயாவது பணம் கேட்டிருப்பீங்க, இல்லை பணம் கொடுத்துருப்பீங்க, அது இன்னைக்கு வரும். இல்லை பணம் கேட்டிருந்தாலும் அதை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு நிறம். கன்னி ராசி அம்மனில் நீங்கள் இப்போ சிஸ்டம் சம்மந்தமான ஐடி ஃபீல்டெலாம் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ வந்து ஃபோர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ வந்து இப்போ டிரான்ஸ்லேஷனில் பண்ணிட்டு இருக்கீங்க, வேறு மொழி வந்து பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அம்மனில் நீங்கள் பெரிய முயற்சி எடுத்தீங்கன்னா அதில் வெற்றி தான். நீங்களா தனியாக பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறத பல பேர் கேட்பாங்க. நீங்கள் பேசுறீங்களா பாடுங்களா கூட எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இனிமேல் பேசுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அம்மனில் நீங்கள் ஏதாச்சும் கற்று கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இன்னைக்கு. அது பாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ டேரக்ட் ஆகிற மட்டும் ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை கோயிலில் நீங்கள் பூஜை பண்ணுறது, அதை கற்றுக்கிறது, அவங்க பேசுகிறத கற்றுக்கிறது அப்படின்னு ஐடியா பண்ணிகிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு நேரம் கருப்பு நிறம். ராசி அம்மையில் சில பேர் நீங்கள் இப்போ மொபைல் வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுத்துட்டு வந்து வேறு வாங்குவீங்க. இல்லை லேப்டாப்போ இல்லை சிஸ்டமோ டிவியோ எலக்ட்ரானிக் டிவைஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்துட்டா இல்லை இருக்கிறத எனக்கு இல்லை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு வாங்குவீங்க. இன்னைக்கு நேரம் பிங்கு நிறம். மகர ராசி என்பதில் நீங்கள் எதுக்காகவும் எங்கேயும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எது நடக்குதோ அது வந்து இன்னைக்கு நல்லா நடக்கும், சூப்பராக நடக்கும். ஆக்ரிமெண்ட்டும் பண்ணாதீங்க நீங்கள். இன்னைக்குள்ள நேரம் சாம்பல் நிறம். ராசி அம்மனில் இன்னைக்கு பாட்டு மழை குவியும். நீங்கள் எதிர்பாராத இடத்துல எதிர்பாராத பொண்ணையோ பையனையோ பார்ப்பீங்க. அவங்கள உங்களுக்கு பிடிச்ச பேரும் மேரேஜ் பண்ணிக்குவீங்க. இன்னைக்குள்ள நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ராசி நண்பர்களே, இப்போ நீங்கள் பிரிஞ்சு போன தம்பதிகளாக இருந்தீங்கன்னாங்க நீங்கள் இன்னைக்கு சேருவீங்க. இன்னைக்கு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு குழந்தை பிராப்தம் உண்டு. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். நன்றி.